மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to S I S Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வாரத்தேர்வு ஒன் பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ பார்த்தோம். அதில் வந்து பேரண்டத்தின் இயல்புகள் பார்த்து முடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்ட் டூ வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வரலாறு பார்க்க போகிறோம். Okay, first question question number twenty three. Sakari மற்றும் விக்ரமாதித்யன் என்ற பட்டங்களை பெற்றவர். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி குமரகுப்தர். ஓகே, சகாரி மற்றும் விக்ரமாதித்யன் என்ற பட்டங்களை பெற்றவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தர். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், கீழ்கண்ட அரசர்களுள் யார் கவிராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார்? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ முதலாம் குமரகுப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், option C Chandragupta Vikramadityan, option D சமுத்திரகுப்தர். Okay, கீழ்கண்ட அரசர்களுள் யார் கவிராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார்? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சமுத்திரகுப்தர். Question number twenty five, Devi Chandraguptam என்பது? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஒரு நாடகத்தின் பெயர், ஆப்ஷன் பி சந்திரகுப்தரின் ஒரு மனைவியின் பெயர், ஆப்ஷன் சி ஒரு புலவரின் பெயர், ஆப்ஷன் டி ஒரு கோயிலின் பெயர்.
Okay, தேவி சந்திரகுப்தம் என்பது. இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, இது ஒரு நாடகத்தின் பெயர். Okay, question number twenty six. Gupta அரசர்களில் இரண்டாம் சம் சந்திரகுப்தர் முதன் முதலாக வெள்ளி நாணயங்களை டேஸ் அரசர்களில் பாணியில் வெளியிட்டார். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ இந்தோ கிரேக்க அரசர்கள், ஆப்ஷன் பி உஜ்ஜாயின் அரசர் விக்ரமன், ஆப்ஷன் சி மேற்கத்திய சாக சத்ரபாக்கள், ஆப்ஷன் டி ஆகஸ்டட் வெளியிட்ட ரோமானிய நாணயங்கள். ஓகே, குப்த அரசர்களில் இரண்டாம் சந்திரகுப்தர் முதன் முதலாக வெள்ளி நாணயங்களை டேஸ் அரசர்கள் பாணியில் வெளியிட்டார். இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மேற்கத்திய சாக சத்ரபாக்கள். Question number twenty seven. நாட்டிய சத் சாஸ்திரம் எழுதிய ஆசிரியர் யார்? Options: option A Sachin Shankar, option B Ashvakesar, option C Bharatamuni, option D Kalidasan.
ஓகே, நாட்டிய சாஸ்திரம் எழுதிய ஆசிரியர் யார்? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா option C Bharata Muni. Question number twenty eight, Fahien என்ற வெளி வெளிநாட்டு பயணி இவருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ குப்தர், ஆப்ஷன் பி முதலாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் சி சம் சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகே, பாகியான் என்ற வெளிநாட்டு பயணி இவருடைய காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். Okay, question number twenty nine, விசாகத்தரின் முத்ரா ராக்ஷம் தெரிவிக்கும் செய்தி. ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர் கதை, ஆப்ஷன் பி சந்திரகுப்தரும் அவரின் சமய கொள்கையும், ஆப்ஷன் சி நந்தர்கள் பற்றிய செய்தி, ஆப்ஷன் டி ஹர்ஷரின் வாழ்க்கை.
ஓகே, விசாகத்தின் முஸ் முத்ரா ராக்ஸம் தெரிவிக்கும் செய்தி. இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சந்திரகுப்த மௌரியர் மற்றும் சாணக்கியர் கதை. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி, இந்திய நெப்போலியன் என்ற பட்டம் இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மகா அசோகர், ஆப்ஷன் பி மகா அக்பர், ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர், ஆப்ஷன் டி இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகே, இந்திய நெப்போலியன் என்ற பட்டம் இவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். Okay, question number thirty one, Sindhu சமவெளி மக்கள் வீடுகள் கட்ட எதை உபயோகப்படுத்தினார்கள்? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கல், ஆப்ஷன் பி மரம், ஆப்ஷன் சி செங்கல், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஓகே, சிந்து சமவெளி மக்கள் வீடுகள் கட்ட எதை உபயோகப்படுத்தினார்கள்? ஆப்ஷன்ஸ். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செங்கல். Question number thirty two, Mohenjodaro Harappa அகழ்வாராய்ச்சி கூறும் நகரம். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ சுமேரியம், ஆப்ஷன் பி சிந்து, ஆப்ஷன் சி ரோமானியர், ஆப்ஷன் டி திராவிடர்.
Okay, Mohenjodaro Harappa அகழ்வாராய்ச்சி கூறும் நாகரிகம். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B Sindhu. Question number thirty three, Sindhu சமவெளி நாகரிகம். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பத்தாயிரம் ஆண்டு பழமையானது, ஆப்ஷன் பி ஏழாயிரம் ஆண்டுகள் பழமையானது, ஆப்ஷன் சி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது, ஆப்ஷன் டி மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது. Question number thirty four, Sindhu சமவெளி மக்கள் வணங்கிய தெய்வம். Options: option A Pasupathi, option B Indiran மற்றும் Varunan, option C Brahman, option D Vishnu.
ஓகே, சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய தெய்வம். இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option A Pasupathi. Question number thirty five, Sindhu சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு. ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், மனிதன் அறிந்த முதல் உலோகம். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ தங்கம், ஆப்ஷன் பி தாமிரம், ஆப்ஷன் சி இரும்பு, ஆப்ஷன் டி வெள்ளி. ஓகே, மனிதன் அறிந்த முதல் உலோகம். இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தாமிரம். Question number thirty seven, Sindhu சமவெளி மொழி பண்டைய தமிழ் வடிவமே என்று கூறியவர். Options: option A Caldwell, option B Burrow, option C Sir John Marshall, option D Heroes Padiriyar.
Okay, சிந்து சமவெளி மொழி பண்டைய தமிழ் வடிவமே என்று கூறியவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா option D Heroes Padiriyar. Okay, question number thirty eight. ஹரப்பாவின் அழிவுண்ட பகுதிகளை முறைப்படி முதலில் ஆய்வு செய்தவர். Options: option A Sir John Marshall, option B Cunningham, option C Mortimer Wheeler, option D Bishop Caldwell. Okay, ஹரப்பாவின் அழிவுண்ட பகுதிகளை முறைப்படி முதலில் ஆய்வு செய்தவர். இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option B Cunningham. Question number thirty nine. Sindhu சமவெளி நாகரிகம் எந்நாகரிகத்தை சார்ந்தது? ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ நகர்ப்புறம், ஆப்ஷன் பி புறநகர், ஆப்ஷன் சி கிராமம், ஆப்ஷன் டி அயல்நாடு. ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் எந்நாகரிகத்தை சார்ந்தது? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நகர்ப்புறம். Question number forty. Hindu சமவெளி நாகரிகத்தில் இரண்டு பெரிய நகரங்கள் ஒத்த நகர திட்டத்தை கொண்டுள்ளன. Options: option A Mohenjodaro Chanhudaro, option B Mohenjodaro Lothal, option C Mohenjodaro Dholavira, option D Mohenjodaro Harappa.
ஓகே, இந்து சமவெளி நாகரிகத்தில் இரண்டு பெரிய நகரங்கள் ஒத்த நகர திட்டத்தை கொண்டுள்ளன. இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option D Mohenjodaro Harappa. Question number forty one, Sindhu சமவெளி நாகரிகம் இக்காலத்தை சார்ந்தது. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பழைய கற்காலம், ஆப்ஷன் பி இரும்பு காலம், ஆப்ஷன் சி செம்பு காலம், ஆப்ஷன் டி புதிய கற்காலம். ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் இக்காலத்தை சார்ந்தது. இப்போ அதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செம்பு காலம். Question number forty two, இஸ்ரோனியம் எனப்படுவது ஒரு. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ கோயில், ஆப்ஷன் பி நினைவுச் சின்னம், ஆப்ஷன் சி வணிக குழு, ஆப்ஷன் டி அரண்மனை. ஓகே, இஸ்ரோனி எனப்படுவது ஒரு. இப்போ அதற்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வணிக குழுக்கள்.
Question number forty three, மொஹஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளத்தின் அமைப்பு அளவைகள். ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பன்னெண்டு மீட்டர், ஏழு மீட்டர், மூன்று மீட்டர். ஆப்ஷன் பி இருபது மீட்டர், ஏழு மீட்டர், மூன்று மீட்டர். ஆப்ஷன் சி நூற்றி இருபது மீட்டர், எழுபது மீட்டர், முப்பது மீட்டர். ஆப்ஷன் டி பன்னெண்டு மீட்டர், ஏழு மீட்டர், ஆறு மீட்டர். ஓகே, மொஹஞ்சதாரோவில் உள்ள பெருங்குளத்தின் அமைப்பு அளவைகள். இப்போ இதற்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பன்னெண்டு மீட்டர், ஏழு மீட்டர், மூன்று metre. Question number forty four, பின் வருவனவற்றுள் தவறானவை எது? ஃபர்ஸ்ட் ஒன், சிந்து பகுதி மக்கள் நில அளவை மற்றும் வரைகணிதம் பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். செகண்ட் ஒன், சிந்து பகுதி மக்களுக்கு வானியல் அறிவு இருந்தது, தாவர இயல்பு இயல் அம்சங்களை பற்றி. தேர்ட் ஒன், சிந்து மக்களுக்கு நன்கு தெரிந்திருந்தது. ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஒன்று, ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு, ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மூன்றும் தவறு, ஆப்ஷன் டி மூன்று. ஓகே, பின் வருவனவற்றுள் தவறானவை எது? இப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு மற்றும் மூன்றும் தவறு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கான பார்ட் டூ வீடியோ முடிவடைந்து விட்டது. இனி அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் த்ரீ வீடியோ. அதை நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். பார்ட் டூ வீடியோட தொடர்ச்சி தான் அடுத்து நம்ம பார்ட் த்ரீ வீடியோவிலையும் பார்க்க போகிறோம். Okay students, thank you, thank you to all.